இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு பங்கிலே நான் உதவி பங்கு தந்தையாக இருந்த சமயத்தில் நடந்த நிகழ்வினை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த பங்கு கோயில் அருகிலே ஒரு அந்தோணியார் கோயில் ஒன்று இருக்கிறதுங்க. அதில் அந்தோணியாரை குறித்து பதிமூன்று புதுமைகளை நினைத்து பதிமூன்று வார மன்றாட்டு அங்கு நடைபெற்று கொண்டிருந்தன. தொடக்கத்தில் ஒரு அரை மணி நேரம் ஆராதனை, நற்கருணை ஆராதனை இருக்கும். அதனைத் தொடர்ந்து நவநாளும் திருப்பலியும் இருக்கும். இது வழக்கமாக நடைபெறுகிற ஒன்று. அந்த செவ்வாய்க்கிழமை நான் திருப்பலிக்கு போயிருந்தேன் அந்த அந்தோணியார் கோயிலுக்கு. அந்த சகோதரி சொன்ன நிகழ்வினைத்தான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நற்கருணை ஆராதனை முடிந்தது, திருப்பலிக்கு தயாராகி கொண்டிருந்தேன். அப்போ அந்த அம்மா வந்தாங்க, என்னை சந்திச்சாங்க. ஃபாதர், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை ஃபாதர், கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருடங்களாக எனக்கு குழந்தை இல்லை ஃபாதர். நான் வெளியில் செல்ல முடியல. பல்வேறு கேலிகளும் கிண்டல்களும் அவமானங்களும் நான் வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிட்டேன். வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிடிக்கல ஃபாதர். ஒரு விதமான எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை எண்ணங்கள் என் வாழ்க்கையில் போய்கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த ஆராதனை முடிந்த பிறகு என் மனசில் ஒரு துளி நம்பிக்கை வந்திருக்கிறது ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு. நான் கடவுளை நம்புகிறேன் ஃபாதர், இயேசுவை நம்புகிறேன் ஃபாதர். கண்டிப்பாக இந்த பதிமூன்று வாரம் முடிகின்ற பொழுது, ஒரு கணக்கு, அதனால் பன்னெண்டு வாரம் ப அந்த அந்த நோக்கத்துக்காக சொல்ல வரல. பதிமூன்று வாரம் முடிகின்ற பொழுது கடவுள் என் கர்ப்பப்பையை தொடுவார் ஃபாதர், நம்புகிறோம் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த வாரங்கள்லாம் முடிந்தன. கடைசியாக அந்த சகோதரியை நான் சந்தித்தேன். சில வாரங்கள் கழித்து மீண்டுமாக நான் சந்தித்தேன். ஃபாதர், அந்த சகோதரி சொன்ன வார்த்தைகள், ஃபாதர், அன்றைக்கு நான் முதல் வாரத்தில் சொன்ன பார்த்தீங்களா, கடவுள் என் கர்ப்பப்பையை தொடுவார் நம்பணும் பார்த்தீங்களா, இப்பொழுது அந்த நம்பிக்கை வீண் போகலை ஃபாதர். உண்மையிலேயே நான் அப்படியே புல்லரித்து போய்விட்டேன். பல விஷயங்கள் இயேசு மீது, கடவுள் மீது நம்ம முழு நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நமக்கு எல்லாம் நிகழுங்க. அதுதான் அன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம். பார்வையற்றவர் இரண்டு பேர் ஆண்டவரிடத்திலிருந்து கெஞ்சுறாங்க, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி. உடனே இயேசு அப்படியே கையை நீட்டி, உங்களுக்கு சுகம் கிடைத்து விட்டது, நீங்கள் போகலாம். இயேசு சற்று வித்தியாசமானவருங்க. நம்ம எப்படி நம்ம வாயிலிருந்து சில விஷயங்கள் வாங்கிப்பார், அதுதான் இயேசு. அழகாக சொல்கிறார், இது உனக்கு நடக்கும்னு நம்புறியாப்பா அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் ஆண்டவரே நம்புகிறேன் அப்படி. அதுக்கு அடுத்தது சொல்கிறாரு பாருங்க ஆண்டவர், உம் நம்பிக்கைப்படியே உமக்கு நிகழட்டும். குணமாகறாங்க, ரெண்டு பேருமே குணமாகறாங்க. நம்பிக்கை தான், ஆழமான நம்பிக்கை தான் இங்கு முன்னிறுத்தப்படுகிறது. இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம், லெபனோன் நாடு, அது வந்து கிட்டத்தட்ட காடுகள் நிறைந்த ஒரு இடம். அது சொல்கிறாங்க, இந்த காடுகள் நிறைந்த இடம் நீர் வளமிக்க தோட்டம் போல மாறும். இதுதான் நம்பிக்கை. மெசியாவின் வருகையின் பொழுது இது எல்லாம் வளமையாகவும் இனிமையாகவும் மாறும் என்று அந்த முதல் வாசகம் சுட்டி காட்டப்படுகிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு மீது வைக்கின்ற, கடவுள் மீது வைக்கின்ற நம்பிக்கை தான் நம்பிக்கை தான் நமக்கு ஒளிக்கு இட்டு செல்லும் என்ற ஒரு ஆழமான சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. கிட்டத்தட்ட பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஐந்து, அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை என்று படிக்கிறோம். அதே போன்று யோவான் எட்டு பனிரெண்டில் படிக்கிறோம், உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். இயேசு மீது நம்பிக்கை வைக்கிறோம் பார்த்தீங்களா, இருள் நம்மை ஒருபோதும் நெருங்காது என்ற ஒரு ஆழமான சிந்தனையை இன்றைய வழிபாடும் வாசகங்களும் நமக்கு முன்னிறுத்துகின்றன. ஒரு அழகான செய்தி தெரியுங்களா? கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். நீங்கள் பைபிளெல்லாம் படிச்சிருப்பீங்க. அவர் பேசிய முதல் வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒளி தோன்றுக. அதான் பேசிய வார்த்தை, முதல் வார்த்தை. அதே போன்று ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். ஒன்று ஒன்று ரெண்டும் ஒட்டிக்கொள்ளாது. எவ்வளோ பெரிய இருள் இருந்தாலும் சின்ன வெளிச்சம் இருந்த போதும் இருள் அத்தனையும் அது போக்கிவிடும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது இந்த ஒளி கிடைக்கும். அதான் இன்றைக்கு நற்செய்தி வாசகம். நம்பிக்கை வைக்கிறாங்க, பார்வை இல்லை, நம்பிக்கை வைக்கிறாங்க, அவர்களுக்கு பார்வை கிடைக்கிறது, ஒளி கிடைக்கிறது. அக ஒளி புற ஒளி இரண்டுமே கிடைக்கிறது அவர்களுக்கு. இயேசு யார் என்று கண்டுகொள்கிறார்கள். அதைத்தான் நமது வாழ்க்கையில் பல்வேறு நேரங்களில் வாழ்க்கையில் இயேசு என்னும் ஒளியை நாம் கண்டுகொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். பல்வேறு நேரங்களில் நமது வாழ்க்கையுடைய சிந்தனைகள் எல்லாம் இருளை நோக்கியே இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், எங்கேயாவது பல்வேறு நேரங்களில் நமது வாழ்க்கை இருளாக இருக்கின்ற பொழுது ஒரு விதமான மன கஷ்டத்தோடு இருக்கிறேன்னு வச்சுங்க. ஏதாவது பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லுவாங்க, நேர்மறையான எண்ணங்களை நம்ம வளர்த்து கொண்டால் அதிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவோம். கோபம், எரிச்சல் இதெல்லாம் வருகின்ற பொழுது தியானம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வெளிச்சம் போல் நமக்கு தோன்றும். ஆனால் மிகவும் வெளிச்சமாக இருக்கின்ற இயேசுவை என்றைக்கு நம்ம பற்றி கொள்கிறோமோ அன்றைக்கு நமது வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் பார்க்கிறோம். யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஏழுல சொல்லப்படுகிறது. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அழகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடி போகும். இதுதான் ஆண்டவர் நமக்கு தரண்டு அழகான செய்தி. கடவுளுக்கு பணிந்து வாழணுமா, அழகையை எதிர்த்து நிற்கணுமா. அப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒளியை நாம் பெறுகின்றோம் என்றால் அழகையை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு விஷயம் தெரியுங்களா? ரெண்டு உதாரணம் சொல்லுவாங்க. ஒன்று கரப்பான்பூச்சி, இன்னொன்று விட்டில் பூச்சி. இந்த கரப்பான் பூச்சிக்கு ஒளி பிடிக்காது. ஒளியை கண்டா போய் ஒளிந்து போகும். பார்த்துருக்கிறீங்களா? லைட்டை போடுங்களா, கிச்சனில் நிற்கிற கரப்பான்பூச்சி இருளை நோக்கி ஓடும். விட்டில் பூச்சி பார்த்துருக்கிறீங்களா? விட்டில் பூச்சி எவ்வளோ வெளிச்சமாக இருந்தால் ஓடி வந்து மோதும். நம்ம கரப்பான்பூச்சி போல் இருக்க போகிறோமா அல்லது விட்டில் பூச்சி போல் இருக்க போகிறோமா? நமக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைச்சிருச்சுங்க. இயேசுதான் ஒளி அப்படிங்கிற ஒரு பார்வை கிடைச்சிருச்சு. அப்படி என்றால் அந்த ஒளியை பற்றி கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? அழகை எதிர்த்து நிற்க வேண்டும், பணிந்து நிற்க வேண்டும், நம்பணும். பல்வேறு நேரங்களில் கயிறு மேலே வைக்கிற நம்பிக்கையை கடவுள் மேலே வைக்க மாட்டோம். இதுதான் வாழ்க்கை நமக்கு பல்வேறு சிந்தனைகளை நமக்கு தந்து கொண்டு இருக்கின்றது. இயேசுவை நம்பணும். நம்பினோம் என்றால் அந்த புற ஒளி அகவொளி இரண்டுமே நமது வாழ்க்கையில் கிடைக்கும் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.